Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்கிறேன் என் செல்லமே, நான் சொல்வதை ஒரு 5 நிமிடம் மட்டும் கேள். நீ நினைத்த காரியம் நிச்சயமாக கூடி வரும், நடக்கும்படியாக இதோ உன் சாயப்பா உனக்கு அருள் பாலிக்கிறேன். அவசர அவசரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த காலத்தில் எதையுமே உன்னால் யோசிக்க நேரமே கிடைப்பதில்லை. என்ன செய்யலாம் என்று நினைப்பதற்குள் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்து நம்மை வீழ்த்தி விடுகிறது. இதிலிருந்து தப்பிக்கவே முடியாதா என்ற பயம் நம்மை சூழும்போது அதிலிருந்து திகைக்க ஆரம்பித்து விடுகிறாய். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? முதலில் திகைப்பதையும் பயப்படுவதையும் விட்டுவிடு. நீ சாயின் பிள்ளை என்பதை மனதில் நினைத்து கொண்டு சாயின் பிள்ளைகள் தைரியசாலிகளாக இருக்க வேண்டும். புரிகிறதா? நீ எதிலும் ஜெயிக்கப் போவது உறுதி. அதில் உறுதி செய்து கொள்ள வேண்டுமானால் உன் பிரச்சனை பாரம் எதுவாக இருந்தாலும் அவற்றை யோசிக்காமல் என் பாதத்தில் வைத்துவிட்டு உன் மனதை லேசாக்கி விடு என் செல்லமே. உன் சாயப்பா உன்னை எப்படி ஜெயிக்க வைப்பார் என்று பார். பிறகு நாம் நன்றாக வாழும்போது கெட்ட காலம் என்று ஒன்று வரக்கூடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்வோம் என யாரும் அந்த சமயத்தில் நினைப்பதில்லை. மகிழ்ச்சியாக இருக்கும்போது இது ஒரு நாள் முடிந்துவிட்டால் என்ன செய்வோம் என யாரும் அந்த சமயத்தில் இதையும் யோசிப்பது யாருமே இல்லை. துன்பம் வந்துவிட்டால் மட்டுமே கடவுள் நம்மை கைவிட்டு விட்டதாக நினைக்கிறார்கள். துன்பம் வந்தவுடனே என்னை நினைக்கிறார்கள். இன்பத்தில் என்னை நினைத்து கூட பார்ப்பதில்லை. சந்தோஷமான தருணத்தில் சாயப்பா இந்த நொடி வரை எனக்கு நல்லதொரு சந்தோஷத்தை கொடுத்தீர்கள், மன அமைதியை கொடுத்தீர்கள், இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போனது என்று யாரும் எனக்கு நன்றி சொல்ல வருவதில்லை. ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை என்ற உடன் சாய் என்னை கவனிக்கவில்லை, சாய் என்னை துன்புறுத்துகிறார், சாயப்பா என்னை எப்பொழுது காப்பாற்றப் போகிறீர்கள் என்று அல்லாடி மல்லாடி ஓடி வருகிறார்கள். இதுதானப்பா உலகம். கஷ்டங்கள் வரும்பொழுதுதான் எல்லோருக்கும் என்னை தேடி வருவார்கள். ஆனால் நான் அப்படி இல்லை.
எல்லோரையும் ஒரே மாதிரியாகத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கஷ்டகாலத்தில் நீ கஷ்டப்படும் போது நானும் உன்னோடு சேர்ந்து கஷ்டப்பட்டு உன் பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளிப்பது என்று உனக்கு யோசனை கூறி அருள் பாலிக்கின்றேன். நீ இன்பமாகவும் சந்தோஷமாகவும் உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கும் சமயத்தில் நானும் உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக உன்னோடு மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், எப்பொழுது எந்த மாதிரி ஆகும் என்பது எனக்குத்தானே தெரியும். அடுத்த நொடி என்ன நொடி, அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும். என்னுடைய பிள்ளைகளை நான் நிர்கதியாக விடமாட்டேன் என் செல்லமே. வாழ்க்கை வாழ அத்தியாவசியமான ஒன்றே ஒன்று, அதை முதலில் தெரிந்து கொள். எதையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப அவசியம். நான் உன் தீய கர்மாக்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. பிறகு என்ன, உன் வாழ்வில் இனி ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். உனது மனதில் ஏன் இத்தனை கவலைகளும் எதிர்மறைகளும் நிறைந்துள்ளது? நிம்மதியின்றி இருப்பதற்கு இதுதான் முதல் காரணம். புரிகிறதா? நடப்பவையெல்லாம் நன்மைக்கு என்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீ அதை உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமல்ல. சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. அப்போதுதான் மனக்குழப்பத்திலிருந்து எதிர்மறையான சிந்தனைகளில் இருந்தும் நீ வெளியே வருவாய். புரிகிறதா? உன் லட்சியத்தை அடைவாய். வாழ்வில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். ஆகவே எதற்கும் எதையும் கண்டு பயந்து ஓடாதே. ஆகவே ஏன் உனக்கு வீணான குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த வீணான கவலை? இதை நான் உன்னிடத்தில் பலமுறை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன்.
நான் சொல்வது என்ன தெரியுமா? இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டே இரு. நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டேன். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து விடுதலை கேட்கிறாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களில் இருந்து உன்னை விடுவித்து காப்பாற்றி இருப்பது உனக்கு நன்றாக தெரியும். உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி சந்தோஷத்தை ஏற்படுத்திய கிரகங்க நிலைகளாகட்டும், மேலும் உனது வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், எதையும் நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். உனது பிள்ளைக்காக, உனது குடும்பத்துக்காக என்னென்ன வேண்டினாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன் உன் சாயப்பா. என் செல்லமே, நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. இப்போது உள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ முழுமையாக விடுதலை அடையப் போகிறாய். உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்கான யோகத்தை திருப்பி விடும் வழியை செய்வேன். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இரு, பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் அஞ்சக்கூடாது. உன்னை பாதுகாக்க, உன்னை அரணாக பாதுகாக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயமாக உன்னை உயர்நிலைப்படுத்துவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன் சாயப்பா மீட்டெடுப்பேன். என்றும் உனக்காக உன்னிடத்திலே நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயமாக நீ கரை சேர்வாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும்போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகளும் உன் மனதை காயப்படுத்தும். அந்த காயத்திற்கு என்னுடைய வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.